Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், ஒயர் ஆர்டர் கேட்டிருக்காங்க. பெங்களூர்லேருந்து ஒரு சிஸ்டர் ஒயர் ஆர்டர் கேட்டிருக்காங்க. என்னென்ன கலர்ஸ் கேட்டிருக்காங்க, எத்தனை ரோல் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே வந்து ரொம்ப வந்து குவாலிட்டியாக இருக்கக்கூடிய ஒயர். நீங்கள் கூட பின்னுனீங்கன்னா கூட வந்து நமக்கு போடுறதுக்கு ரொம்ப ஹேண்டுக்கு சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒயர்ஸ் தான் எல்லாமே. நல்லா பிராண்டடான ஒயர் தான் நாம் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்பவே ரேட்டும் கரெக்டான ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இது போல் ஒயர் தேவை அப்படின்னா பாருங்கள், ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ இல்லை காண்டாக்ட் பண்ணியோ தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வேணுங்கிற கலரை வாங்கிக்கலாம். இவங்க ட டீலக்ஸ் ஒயரு, ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயரு எல்லாமே கலந்து தான் ஆர்டர் போட்டிருக்காங்க. பாருங்கள், இந்த டீலக்ஸ் ஒயரில் இது வந்து நமக்கு ஒரு ஆப்பிள் க்ரீன் ம கலரு. ஸோ இதில் வந்து ஒரு ஃபைவ் ரோல்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எத்தனை வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இவ்வளோ தான் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அஞ்சு கட்டு வாங்கலாம், பத்து கட்டும் வாங்கலாம், ஐம்பது கட்டும் வாங்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். பீட்ஸுமே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். பாருங்கள், இது எல்லாமே டீலக்ஸ் ஒயரு. இது வந்து நல்ல ஒரு மெஜந்தா கலரு, அப்புறம் எல்லோ கலரு. ஸோ எல்லா கலர்லையுமே ஒயர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு டார்க் ப்ளூ, டார்க் ப்ளூ பாருங்கள். ப்ளூலேயுமே நமக்கு லைட் ப்ளூ இருக்குது, டார்க் ப்ளூ இருக்குது, மீடியமான ஒரு ப்ளூ இருக்குது, அந்த மாதிரி ப்ளூலாம் இருக்குது. ஸோ ஒன்லி அஞ்சு கட்டு மூணு கட்டுன்னு சொல்லி அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நல்ல ஒரு பிரைட்டான ஆரஞ்சு, ஆரஞ்சுலேயுமே இன்னொரு ஆரஞ்சு ஷேடு இருக்குது, சாண்டல் கலரு. ஸோ எல்லாமே வந்து அவங்கவுங்க சிலர் வந்து கிளாஸ் ஒயர் போடுவாங்க, சிலர் டீலக்ஸ் ஒயர் போடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாமே fifty fifty wire. Fifty fifty ஒயரில் ஒரு லைட் க்ரீனு, இதுலேயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது ஃபிஃப்டி ஃபிஃப்டிலுமே. இது ஒரு பீகாக் ப்ளூ, இது வந்து எல்லோ கலரு பாருங்கள், எல்லோ. இது வந்து ஃப்ளாரசன் எல்லோ. ஸோ இது எல்லாமே கிளாஸ் ஒயர், கிளாஸ் ஒயர் கலந்து அவங்க கேட்டிருக்கிறது டீலக்ஸு ஃபிஃப்டி ஃபிஃப்டி கீழே கிளாஸ் ஒயரு. ஸோ எல்லாமே கலந்து தான் கேட்டிருக்காங்க. டிஸ்கோ ஒயர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதில் பாருங்கள், சில்வர் கலரு, நல்ல ஒரு டார்க்கு ப்ரௌன் கலரு. இது வந்து இன்னொரு சிஸ்டர் ஆர்டருக்காக நான் இது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ரோல் கலந்த மாதிரியான ஒரு கலரு, நல்ல ஒரு ரெட்டு. ஸோ பீட்ஸுமே நெல்லிக்காய் பீட்ஸு எல்லா கலர்லையுமே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆஃபர்லேயும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து ஆஃபரில் வேணும் அப்படின்னா அதுக்கு என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் போட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். கொஞ்சம் கூடைகள் வேலை இதெல்லாம் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால வீடியோஸ் அதிகம் போடுறதில்ல. அதே போல் ஆர்டரும் நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ வாங்கிட்டு இருக்கவங்க ரெகுலராக நம்மகிட்ட இன்னுமுமே வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கூடைகளாக வேணாலும் நாங்கள் போட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
இது வந்து அந்த சிஸ்டர் கேட்ட ஆர்டர். நம்ம அதை மட்டும்தான் டிஸ்பிளேல இப்போ வச்சுருக்கோம். ஸோ கலர்ஸ்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எவ்வளோ கலர்ஸ் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற கலர்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை எங்ககிட்ட கலர்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லுவோம். நீங்கள் அதை பார்த்து கூட வேணுங்கிற கலரை நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லோவிலையுமே பாருங்கள், மேங்கோ எல்லோ இருக்கும், லெமன் எல்லோ இருக்கும், அது போல் இருக்கும். இந்த ஆப்பிள் க்ரீன்லாம் நல்லா ஒரு நெல்லிக்காய் கூட போடுறதுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நமக்கு அந்த நெல்லிக்காய் கூடைக்கு நம்ம பின்னலுக்கு தகுந்த மாதிரி அந்த க்ரீன் ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த எல்லாமே வந்து கலந்து இருக்கக்கூடிய ஒயர்கள் தான். கிளாஸ் ஒயர், டீலக்ஸ் ஒயர் அப்படின்னு சொல்லிட்டு கலந்து இருக்கக்கூடிய ஒயர்கள் தான். இது இல்லாமல் பட்டர்ஃப்ளை கம்பெனி அந்த ஒயரும் இருக்குது. கிளிட்டரிங் ஒயர், ஜிகினா ஒயர் அதுவுமே இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.